வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் அருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குன்றக்குடி சண்முகநாத பெருமாள் கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய் முதல் திருப்பூன்ற மகா மந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடலன் 628 தவள மதியம் என துவங்கும் குன்றக்குடி திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியிலும் குன்றக்குடி சண்முகநாத பெருமானின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். தனன தனன தனத்தன் தனதான பவள நிகரும் இதழ்பைங்குரமானின் பரிய வரையை நிகர்க்கும் தனமேவும் திவழும் மணிகள் கிடக்கும் திருமார்பா திகழும் மயிலின் மலைக்கட் பெருமாளே. கவனம் மிகவும் உரைக்கும் குயிலாலே கருதி மிகவும் மயக்கம் படவோ நான், கருதி மிகவும் மயக்கம் நான் படவோ. தவள மதியம் எரிக்கும் தணலாலே சரச மதனன் விடுக்கும் கணையாலே கவனம் மிகவும் உரைக்கும் குயிலாலே கருதி மிகவும் மயக்கம் படவோ நான், கருதி மிகவும் மயக்கம் நான் படவோ. பவளம் நிகரும் இகழ்பை குரமானின் பரிய வரையை நிகர்க்கும் தனமேவும் திவழும் மணிகள் கிடக்கும் திருமார்பா திகழும் மயிலின் மலைக்கண் பெருமாளே, திகழும் மயிலின் மலைக்கண் பெருமாளே. கருதி மிகவும் மயக்கம் படவோ நான், கருதி மிகவும் மயக்கம் நான் படவோ. திகழும் மயிலின் மலைக்கண் பெருமாளே, திகழும் மயிலின் மலைக்கண் பெருமாளே. கவனம் மிகவும் உரைக்கும் குயிலாலே கருதி மிகவும் மயக்கம் படவோ நான். பவளம் நிகரும் இதழ் பைங்குரமானின் பரிய வரையை நிகர்க்கும் தனமேவும் திகழும் திவழும் மணிகள் கிடக்கும் திருமார்பா திகழும் மயிலின் மலைக்கண் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குன்றக்குடி சண்முகநாத பெருமான் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.